அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான குக்கிங் வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா செஞ்ச ஒரு சூப்பரான Meen Kulambu ரெசிபி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப சுவையாக நல்லா இருக்குங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என் சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. இந்த வீடியோவை ரொம்ப லென்த்தியாக இழுத்துட்டு போகாமல் ரொம்ப ஷார்ட்டாகவே பார்த்துடலாங்க. நான் இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காயில் அரை மூடி தேங்காவை கட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மிக்சர் ஜாரில் அரைச்சி அந்த சாறை மட்டும் எடுத்துக்கிட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் பாலில் பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு நான் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். டீஸ்பூன் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நான் ஒரு மர டீஸ்பூன் தாங்க எடுத்துக்கிறேன். இதில் 5 டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குழம்பு மசாலா கடையில் விற்கிது இல்லையா குழம்பு மசாலா, அது இருந்தால் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு மசாலா பார்த்திங்கன்னா ரொம்ப எல்லா கறிக்குமே பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம வேணும்னா வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு மசாலா பொடி பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். உங்கள்கிட்ட இந்த குழம்பு மசாலா பொடி இல்லைன்னா நீங்கள் வந்து மல்லி பொடியை இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. அதாவது 5 டீஸ்பூன் நம்ம வந்து மல்லிப்பொடி போட்டோம் இல்லையா, அதுவே நம்ம வந்து 3 டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்து நம்ம 8 டீஸ்பூனாக வந்து மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மிளகாய்த்தூள் வந்து நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அடுத்தது மஞ்சள் பொடி ஒரு அரை டீஸ்பூன் அதையுமே சேர்த்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை நல்லா ஊற வச்சு கெட்டியாக பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதையுமே இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட பார்த்திங்கன்னா மல்லித்தழையை நான் வந்து பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு தக்காளி எடுத்துக்கிறேங்க, அதையுமே கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 4 பச்சை மிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம்ங்க, அதை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பார்த்தாலே தெரியும் வெங்காயத்தோட சைஸ் எப்படி இருக்கும்னு. இதில் 3 வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். அடுத்ததாக 2 தக்காளியை கட் பண்ணி அதையுமே சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம கூட்டி வச்சுக்கிறோம் இல்லையா, அந்த கறி கூட இதை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த meen போட்டு செஞ்சாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. உங்கள் விருப்பப்படி எந்த மீன்டாலும் இது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
நான் பார்த்தீங்கன்னா இதுக்கு செனாக்கரை meen தான் எடுத்துக்கிறேன். சின்ன மீனாக தாங்க எனக்கு கிடச்சிது. இது வந்து குழம்பு செஞ்சால் நல்லாயிருக்கும்ன்ட்டு நான் குழம்புக்காக இதை எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதை வந்து நான் மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த மீன் குழம்புலாம் வந்து மண் சட்டியில் வச்சாக்கா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து நான் ஆயில் ஊற்றிக்கிட்டு நான் தாளிக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டணும்னு நினச்சேன். பட் ரெக்கார்ட் ஆகலை. ஏன்னா என்ன இதுக்கு சேர்த்துக்கலாம் நான் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. மண் சட்டியில் ஆயில் ஊற்றி ஆயில் சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் நான் கடுகு சேர்த்துக்கிட்டேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து நச்சீரகம் சின்ன ஜீரகம் இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கலாம். அதையும் பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. அடுத்ததாக நான் ஒரு முழு பூண்டையுமே உரித்து அதை வந்து பார்த்திங்கன்னா உரலில் வந்து நல்லா நசுக்கி ஆயிலில் சேர்த்துக்கிட்டேன். அதை நல்லா ஆயிலில் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் வடகம் இருக்குது இல்லையா, வடகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து இருந்தாக்கா உங்ககிட்ட அது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அதையுமே சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா ஆயிலில் நல்லா வாசம் வர அளவுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த எண்ணெயிலேயே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதையும் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம கூட்டி வச்ச இந்த கறியை வந்து நம்ம இது கூட ஊற்றிக்கலாங்க. இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. கடைசியாக பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள் தாங்க. மிளகுத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மிளகோட காரம் ரொம்ப பிடிக்கும்னாக்கா மிளகாய் தூளை கம்மி பண்ணிக்கிட்டு மிளகு கொஞ்சம் கூடவே கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப இந்த குழம்பு நல்லாயிருக்கும். அடுத்ததாக கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம இதில் மீனை ஆட் பண்ணிக்கலாம். மீனை பார்த்திங்கன்னா சில பேர் வந்து கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் போடுவாங்க. அப்படி கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க, பிரச்சனை இல்லை. இப்போ இதை நல்லா லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா கொதி விட்டு எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வந்துருச்சுங்க. இந்த லிட்டை ஓப்பன் பண்ணும் போதே பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மணம் வருதுங்க. இந்த குழம்பு வந்து அப்படி ஒரு டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நீங்கள் வந்து குழம்பு பார்க்குறதுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மண் சட்டியில் வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் காட்டுறேன் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம். இப்போ பாருங்கள், பார்க்கறதுக்கே நல்லா கெட்டியாக நல்லா இருக்குது. உங்களுக்கு மண் சட்டியில் வைக்கும் போது இந்த தண்ணி வந்து இழுத்துருங்க, அது ரொம்ப தண்ணியாக இருக்காது. உங்களுக்கு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கெட்டியாகிடும் அந்த குழம்பு. ரொம்ப நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய குக்கிங்ஸ் வீடியோஸ் அண்ட் ஹெல்த்தி ரெசிபிஸ்க்கு என் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.